இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் டூ வரைக்கும் எல்லா சப்ஜெக்டும் இருக்கும். ப்ளஸ் டூ முடிஞ்சதுக்கப்புறம்
நேரடோனா ஒன்று எடுத்து போயிடும்.
நேரடியாக ஒரு விஷயத்துக்கு போயிடுவாங்க. நீங்கள் வந்து பிஇ எலக்ட்ரானிக்ஸ் எடுத்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் மட்டும் தான் சொல்லி தருவாங்க. அங்கே ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி ஜாகிரபிக்கு வேலையே கிடையாது.
ம்.
ஆனால் பன்னெண்டாவது வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லி தருவாங்க. அந்த மாதிரி தான் அது. பத்தாவது வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லி தருவாங்க.
ஓகே.
பதினோராவது வரும்போது குரூப் மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு குரூப்பாக, செகண்ட் குரூப்பாக, பிகாமா, பிஇ போக போகிறீங்களா, எம்பிபிஎஸ் போக போகிறீங்களா, பிரிகிற மாதிரி இருக்கு இல்லையா?
ம். ம். ஆமாம்.
இதுதான் வந்து இந்த இந்த அரசியலில் நீங்கள் பார்க்கணும், ஆழமாக பார்க்கணும்.
ஓகே ஓகே ஓகே.
ஜேடி வேன்ஸ் ஒரு பாடம், ஹிஸ்ட்ரி ஹிஸ்ட்ரி பாடம் மாதிரி. அந்த அன்னைக்கு தாக்குதல் நடத்தி ஆறு பேர் ஓடி போனால் பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் பிடிக்காம இருக்குது. அது வந்து ஜாகிரபி பாடம் மாதிரி. ஜி போடுறது கணக்கு பாடம் மாதிரி. இப்படிலாம் இருக்கும்போது ப்ளஸ் ஒன் போனோடனே இப்போ பாகிஸ்தான் மீது தாக்குதல் அப்படின்னு ஒரு குரூப்புக்குள்ளே மட்டும் போவாங்க.
பிரிச்சு. ஓகே சார், என்னன்னா இப்போ நம்ம வந்து பதிலடி தான் கொடுத்தோம். பாகிஸ்தான் நேத்துல இருந்து அவங்க ரியா அவங்களும் தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், அவங்களும் பதிலடி கொடுப்பாங்கல்ல,
பதிலுக்கு நாமளும் இன்னைக்கு திரும்ப கராச்சி, லாகூர் நாமளும் அட்டாக் பண்றோம்.
கொடுப்போம். ஒரு போர்னா ஒரு போர்னா ஒரு தா இது போர் கிடையாது.
போர் தானா? கண் இது ம்.
போர்ன்றது வேற. போர் அப்படின்றது வந்து அதிரடியாக நுழையிறது, முப்படைகளும் ஒரு நாட்டை நோக்கி உள்ள நுழையிறது. எழுபத்தொன்னில் நடந்தது போர்.
ஆ.
இது போர் கிடையாது.
ஓகே.
உலகம் பூரா இப்போ போரே கிடையாது.
ம்.
இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் போரே கிடையாது. ஐநா பல பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிருக்கு, சர்வதேச நாடுகள் பல்வேறு கையெழுத்து காலெழுத்தெல்லாம் போட்டிருக்காங்க.
ம்.
அதனால் அது போருன்னு சொல்ல மாட்டாங்க. அடித்தா கூட இல்லை இல்லை சும்மா அவர் பார்க்க தான் போனோம்.